இங்க இங்க பாருங்கண்ணா, இங்க பாருங்கண்ணா கொஞ்சம்.
பிரபு பிரபு
காதர் சார். பூபதி.
பிரசப்ப.
அதிகாரம் இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் இல்லை. இங்க அதிகாரப்படி தான் நடக்குது. அதே நேரத்தில் இரட்டை என்ஜின் ஆட்சி, மத்தியிலையும் மாநிலத்திலையும் ஒரே கூட்டணி இருந்தால் தான் இந்த மாநில வளர்ச்சி பெறும் அப்படி இப்படின்னு மக்களை பெஸ்ட் புதுச்சேரியா நாங்கள் இதை மாற்றி கொண்டாடுவோம் அப்படின்னு ஓட்டு கேட்டு போனவங்களாம் எங்கே போனாங்கன்னு தெரியல. இன்னைக்கு அதிகார சண்டையும் பதவி நலனுக்காகவும் போட்டி போட்டுக்கொண்டு இன்று அரசு செய்கிற நிலைமை தான் இந்த புதுச்சேரியில் இருக்குது. மக்களுக்கான சிந்தனையே இல்லை. இந்த புதுச்சேரி மாநிலத்திற்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் இல்லைன்னு நாங்கள் பொது அமைப்பெல்லாம் டெல்லி வரை சென்று போராடியோம். அதற்கு இங்கே இருக்கிற சில அரசியல் கட்சிகளை தவிர மீதி எல்லாம் எல்லோரும் மௌனம் காத்து வருகிறார்கள். குறிப்பாக ஆளுகின்ற அரசின் கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபி மற்றும் என்ஆர் காங்கிரஸ் எந்த ஒரு முன்னெடுப்புகளையும் மாநில அந்தஸ்து சம்பந்தமாக எடுக்கவில்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லிக்கொண்டே ஒரு காலம் கடத்தி கொண்டிருக்கிறார் தவிர அதற்கான முன்னெடுப்புகளை எடுக்காமல் இருக்கிறார்கள். இதை கண்கூடாக பார்க்கிறோம். கடந்த வாரம் மூணு நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவி விலகினார்கள். ஒரு தலித் அமைச்சரை பதவி விலக செய்தார்கள். ஆனால் அவர்கள் செய்த இந்த பணியால் புதுச்சேரிக்கு ஒதுக்கப்பட்ட, அதாவது ஒடுக்கப்பட்ட பிரிவை சேர்ந்த ஆதிதிராவிட மக்களுக்கு இந்த அமைச்சரவையில் பிரதிநிதித்துவமே இல்லை. இருந்த ரெண்டு அமைச்சர்களுக்கு நாங்கள் பதவி கொடுத்துக்கிறோம் தலித் மக்களுக்கு, தலித் மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக ரெண்டு பேருக்கு நாங்கள் ஆதிதிராவிட பிரிவினை சேர்ந்த எம்எல்ஏக்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்துருக்கோம் பெருமை பேசிக்கினாங்க.
லைவ் லைவ் யாருப்பா போடுறது? லைவ் யார் போடுறது?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சரவையில் ஒரு தலித்து சட்டமன்ற உறுப்பினர் கூட கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவங்க பழைய பதவி விலக செஞ்சாங்களே, அந்த சட்டமன்ற உறுப்பினர் போன பிறகு புதுசாக மூணு சட்டமன்ற உறுப்பினரை கொண்டாந்து இன்னைக்கு பதவி பிரமாணம் செய்வதா சொல்லிட்டு இருக்காங்க. அது கூட உள்துறையை நம்பின்னு உக்காந்துக்கிறாங்க மத்திய அரசு. அப்ப ஆளுகின்ற அரசுக்கு ஒரு முதலமைச்சருக்கு எந்த ஒரு அதிகாரம் இல்லைன்றது இது மூலமா வெளிப்படுது. அப்ப எதுக்கு உங்களுக்கு ஒரு ஆட்சி நிர்வாகம், நான் முதலமைச்சர் அமைச்சர் அப்படின்னு சொல்லின்னு நம்ம புதுச்சேரியில சும்மா உக்காந்துக்கிறோம். அதனால என்னன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் இல்லைன்னா பதவி விலகிட்டு மக்களை சந்திங்க.
எப்ப உங்களுக்கு முழு அதிகாரம் கிடைக்குதோ அப்ப தேர்தல் சந்திங்க. அது வரைக்கும் தேர்தல் புறக்கணிங்க. நான் குறைத்து தான் நீங்க அதுக்கு முடிவு எடுத்தீங்கன்னா முத ஆளா நான் கையெழுத்து போட்டு என் பதவியை ரிசைன் பண்றேன். இன்னைக்கு கூட நான் பண்றேன், அதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். நீங்க வந்து ஒட்டு மொத்தமா இந்த அமைச்சரவையை ராஜினாமா பண்ணுங்க. அப்பதான் இதுக்கு ஒரு இந்திய அரசுக்கு ஒரு அழுத்தம் கிடைக்கும். நாங்க டெல்லியில சென்று பொதுநல அமைப்பு போராடக்குள்ள ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். இதனுடைய தாக்கம் இந்த புதுச்சேரி எதிர்கொள்ச்சா தான் ஆளுகின்ற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் கிடைக்கும். இதை நீ பெருனா நான் பெருனான்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளே அதிகார போட்டியில் இருந்தீங்கன்னா புதுச்சேரியின் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா நேத்துல இருந்து இந்த சட்டமன்றம் விரிச்சோடி கிடக்குது. பொதுமக்களுக்கான எந்த பணியும் நடக்கல. பொதுமக்களை யாரும் சந்திக்க கூட இன்னைக்கு உள்ள யாரும் இல்லை. அப்படிப்பட்ட நிலையில இந்த புதுச்சேரியில ஒரு சட்டப்பேரவை, சட்டமன்றம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுன்னு எதுக்கு இருக்கிறீங்க? அதனால இன்னைக்கு ஒட்டுமொத்தமா இந்த அரசு அனைத்து ஆளுகின்ற உறுப்பினருக்கு அனைவரும் ராஜினாமா செய்யணும்னு இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நீங்க ராஜினாமா செய்யணும், முத கடிதம் நான் கொடுக்குறேன்.
முதல்வர் ராஜினாமா பண்ண.
மாநிலத்துக்கு உண்டான அதிகாரம் யார்கிட்ட இருக்குதுன்னு தெரிஞ்சு தெரிஞ்சு போச்சா? அப்புறம் எதுக்கு ஒரு சட்டமன்றம்? கவர்னரே, அதாவது மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட ஆளுநர்கள் தான் அதிகாரம் இருக்குன்னா அப்ப இந்த இந்த சட்டமன்றம் எதுக்கு? மக்களுக்கு ஏன் வந்து ஓட்டு போற அதிகாரத்தை கொடுத்து வச்சுக்கிறீங்க? கவர்னர் ஆட்சியே போட்டுங்க. மத்தியில மட்டும் தேர்தல் வந்து அதுக்கு மட்டும் போடுவோம் ஓட்டு. இன்னைக்கு பிரெஞ்சு அரசாங்க காலத்துல.